Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம சண்முகம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ரத்னா எடுக்கிற முடிவு தான் அப்படின்னு சொல்லும்போது வந்து ரத்னா வந்து முடிவாக வந்து சொல்லிடுறாங்க. அண்ணா இவன் எனக்கு தேவையே இல்லைண்ணே, இவன் இஷ்டத்துக்கு வந்து என்ன வேணாலும் செய்வான், கடைசி நேரத்தில் வந்து மன்னிச்சிருங்கிற மாதிரி சொன்னால் அப்புறம் நாங்களாம் மன்னிச்சிடணுமா? சபாஸ் இல்லை ரத்னா சபாஸ், நீங்கள் எல்லாரும் வந்து இது மாதிரி முடிவு எடுத்துட்டிங்கன்னா எல்லாருக்கும் வந்து இது மாதிரி தப்பு பண்ணால் பொண்டாட்டி பிரிஞ்சு போயிடுவாங்கிற விஷயம் வந்து பயம் வந்து வரணும். ஆனால் எதுவுமே இவங்களுக்கு வராதனால தான் இவங்க இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீ முடிவாக என்ன சொல்கிற, எனக்கு விவாகரத்து வாங்கி கொடுத்துரு, இனிமேட்டு வெங்கடேசுங்க எனக்கும் துளி கூட சம்மந்தம் கிடையாதுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரத்னா சரிம்மா வாமா வீட்டுக்கு போகலான்னு சொன்னோன்னே அடுத்த சீனே வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. சண்முகம் வீட்டு வாசலில் ரத்னா வந்து அப்படியே வந்து வெயிட் பண்ணும்போது ஆர்த்தி வந்து எடுக்க வராங்க. நம்ம பாக்கியம், அத்தை நில்லத்தை, பாக்கியம் வந்து ஆர்த்தி எடுக்க வேண்டியதானடா, எதுக்குடா நீ தடுக்கிற அப்படின்னு சொல்லி நம்ம வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. அப்பா நல்லது தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவள் என்னோட தங்கச்சியாக வந்து எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்கா. ஊரில் யார் வேணால் என்ன வேணான்னு பேசலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏன் தங்கச்சியா திருப்பி இந்த வீட்டுக்குள்ளே அவள் வரா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு எல்லாத்தையும் வந்து செய்ய வேண்டியது என்னோட கடமை. அண்ணங்காரனாக இருந்து முன்ன நின்று எல்லாத்தையும் நான் தான் பார்க்கணும். ஆர்த்தி எடுத்து நான் தான் என் தங்கச்சியை வந்து உள்ளே வந்து வரவேற்கணும் அப்படின்னு சொன்னோன்னு வந்து யார் எடுத்தால் என்ன, நம்ம பிள்ளைக்கு நம்ம ஆர்த்தி எடுக்கிறோம் அவ்வளோதான் சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க அவங்க தங்கச்சிக்கு. அப்படியே உள்ளே வந்து வந்து நிற்கிறாங்க. எவ்வளோ விஷயம்லாம் மாறிப்போச்சு. ரத்னா வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டா, மற்றவங்களாம் என்ன பேசுவாங்கன்னு எனக்கு கவலையே இல்லை. எசக்கி இந்த வீட்டில் இருக்கா, ரத்னா இந்த வீட்டில் இருக்கான்னு சொல்லி யார் வேணாலும் என்ன வேணான்னு பேசிட்டோம். ஆனால் அதுக்குன்னு நான் அப்படியெல்லாம் வந்து பிரச்சனைக்கெல்லாம் போக மாட்டேன், ஆனால் வர பிரச்சனையை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. அச்சச்சோ இவன் இப்பயே இப்படி இருக்கானே, வீட்டுக்கு கிளம்புறப்ப நம்ம இது விஷயத்தை வந்து ஒன்று கேட்க போகிறோம், அதுக்கு சண்முகம் வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்க போகிறாங்கிற மாதிரி பாக்கி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அத்தை ரொம்ப நேரம் வந்து தங்கச்சியால் நிற்க முடியாது, அவன் மாட்டுக்கு உள்ளே போய் தூங்கட்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம சண்முகமும் பரணியும் வந்து பாக்கியத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போகலான்னு இருக்கிறப்ப அம்மா என்னை எப்போதும் வந்து காப்பாற்றுவா, அம்மா தான் என்னை காப்பாற்றினா, ஆமாம் இங்கே சூடாமணி வந்தாங்கங்கிற விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க செல்லக்கனி வழியா. அப்படியா, அம்மாக்குன்னா என்னை ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க சந்தோஷமாக. ரத்னாவை தூங்க வைக்கலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. அப்படியே ரத்னா மாட்டுக்கும் அவ அசந்து வந்து தூங்குறாங்க. ஒரு பக்கம் வந்து சவுந்தரபாண்டியை வந்து காட்டுறாங்க. பாண்டியம்மா வந்து பக்கத்தில் வந்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இல்லை தம்பி என்ன இல்லை சத்தமே இல்லை அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அக்கா அந்த வீடே வந்து அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கு, அது உனக்கு தெரியாதா? ஆல்ரெடி எசக்கியை கூட்டிகிட்டு போயிட்டான் மேலதாளத்தோட, இப்போ என்றானா ரத்னாவையும் கூட்டிகிட்டு போயிட்டான். அவன் கட்டி கொடுப்பானா இல்லாட்டி அவன் வீட்லேயே வந்து வச்சு பார்த்துக்கிறதுக்காக தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறானா, ஒன்றும் புரியலையே. புருஷனோட சேர்ந்து வாழ்ந்தான் தானே அந்த வாழ்க்கையே வந்து அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டி நல்லவன் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
தம்பி உனக்கு புரியுது, ஆனால் ஊருக்குள்ளே அப்படி ஒன்றும் சண்முகத்துக்கு மேலே வந்து எதுவும் வந்த மாதிரி தெரியலையே. சரி வரலன்னா என்ன, நம்ம எதுக்கு இருக்கோம், அடுத்த திட்டத்தை வந்து போற்ற வேண்டியதாங்கிற மாதிரி சவுந்தர பாண்டியனும் நம்ம பாண்டியம்மாவும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து, ஐயா பாத்திர கடைக்காரங்க வர மாதிரி தெரியுது, என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சனி அண்ணன் வந்து சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து வராங்க. என்னப்பா பாத்திர கடைக்காரா, என்ன உனக்கு இங்கே வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சமந்தி ஊருக்குள்ளே எப்படியெல்லாம் ஆகிப்போச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன ஆகிப்போச்சு, சண்முகத்தை பற்றி யாரும் எதுவும் பேசுகிறாங்களா, சொல்லு சொல்லு, காதாரா வந்து ரசித்து கேட்போம் அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க. ஐயா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க சம்மந்தி, உங்களை பற்றி தான் எல்லாரும் வந்து தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னை பற்றி தப்பாக பேசுகிறாங்களா, யாருக்கு இந்த ஊரில் வந்து தைரியம் இருக்குது அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து கேட்கும்போது, யாருக்கு தான் தைரியம் இல்லை, எல்லாரும் உங்களை பற்றி தான் பேசுகிறாங்க, நீங்கள் தப்பாக கேட்டுட்டு வந்து இங்கே பிரச்சனை பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன்னு சனி அண்ணன் வந்து அந்த இடத்துல பேசுகிறாங்க. இப்போதைக்கு வந்து சண்முகம் தான் தப்பான முடிவு எடுத்துக்கிட்டே இருக்கான், அவனை பற்றி பேச தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, எங்கள் ஐயாவை பற்றி பேசலாம் வாய்ப்பு இல்லை அப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியனும் பாண்டியம்மாவும் வந்து பேசுகிறாங்க. ஐயா என்னோட காது கொடுத்து கேட்டுட்டு தான் வந்தேன், உங்களை எல்லாரையும் வந்து எப்படி தெரியுமா கூப்பிட்றாங்க, டவுசர் பாண்டிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பேனரு கட் அவுட்டுன்னு வேறு லெவலில் வந்து சண்முகம் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை பற்றி யாராவது பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து பேப்பரில் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கான் நம்ம சண்முகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து பஞ்சாயத்தில் நடக்கிற அன்றைக்கி வந்து ஃபுல்லாக எல்லாருக்கும் வந்து கொடுத்தான். அதுக்கப்புறமேட்டு கோயிலில் வந்து நான் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப அங்கே ஏதோ ஒரு சில பேர்கிட்ட கொடுத்தான். ஊரில் இருக்கிற எல்லார் பேர்ட்டையுமா வந்து என்னை பற்றி இருக்கிற தகவல் தெரியுது. ஆமாயா, வீட்டில் யார் வீட்லேயும் இல்லாமே இல்லை, உங்களை பற்றி உள்ள விஷயந்தான் வந்து பேப்பரில் வந்து சண்முகம் வந்து பிரிண்ட் அடித்து அடித்து வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கான். இதை பற்றி எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, இல்லை சம்மந்தின்னு கூப்பிட்றதுக்கே எனக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது, பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. பாத்திரக்கடைக்காரன் வந்து வீடு தேடி வந்து என்னை அசிங்கப்படுத்திட்டு போகிறான், இதெல்லாம் எனக்கு தேவையா, அதுவும் அவனோட தகுதி என்ன என்னோட தகுதி என்னங்கிற மாதிரி அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு, அடுத்த பிளானை வந்து போற்ற வேண்டியதான். சண்முகத்து மேலே வந்து எல்லாரும் வந்து தப்பு தப்பாக பேசணும், அதுக்கேற்ற மாதிரி திட்டம் போற்ற வேண்டியதாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பாக்கியம் வந்து எல்லா விருந்து ஏற்பாடும் பண்ணி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நான் வந்து போகலான் இருக்கேன்ப்பா வீட்டுக்கு, நீங்கள் எதுக்கு அங்கே போகிறீங்க, இங்கேயே இருக்க வேண்டியது தானே, என்னதான் இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி வருமான்னு சொல்லி அந்த இடத்துல பாண்டியம்மா வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணலாம், இருப்பினும் வந்து பாக்கியம் நான் தானே அந்த வீட்டோட வந்து எஜமானி, ஆமாம் நீ மட்டும் சொன்னால் மட்டும் போதுமா, ஏதோ உன் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ரத்னா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நீ ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலும் செய்யுமா, அண்ணன் வந்து உனக்கு உறுதுணையாக இருப்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல சண்முகம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் இப்போ ஒரு விஷயம் வந்து கேட்பேன், நீ அதுக்கு சம்மதம்னு சொல்லணும், முதல்ல கேளு அத்தை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கணக்கு வழக்கெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். அப்போன்னு பார்த்து எஸ்கி வேணால் கூட்டிகிட்டு போட்டா அப்படின்னு சொன்னோன்னே அந்த புக்கெல்லாம் வந்து நவுத்தி வச்சுட்டு ஏஞ்சிடுறாங்க. அத்தை தேவையில்லாமல் என்னை கோவப்பட வைக்காத, எதுக்கு அந்த வீட்டில் எசக்கி வந்து போனதெல்லாம் உங்களுக்கு வருத்தமாக இல்லையோ அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம சண்முகம். ஏய் என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க, அவன் தப்பான பையன் கிடையாது. உனக்கே தெரியும் முத்துப்பாண்டியனை பற்றி. ஆமாம், முத்துப்பாண்டியன் நல்லவனாகவே இருக்கட்டும். ஆனால் அவன் போய் எத்தனை மாதம் ஆச்சு, இன்னும் வரவே இல்லை. அவனும் ட்ரைனிங் ட்ரைனிங்னு அங்கேயே உட்காந்துக்கிட்டே இருக்கான். இங்கே பொண்டாட்டிக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கூட தெரியாத அளவுக்கு அவங்க இருப்பானா? என்னாலலாம் பொறுத்து போக முடியாது. வெங்கடேஷ் வீட்டில் எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் முத்துப்பாண்டி வீட்டில் நான், முத்துப்பாண்டி, சிவபாலன் எல்லாரும் வந்து நல்ல விதமாக தானப்பா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எசுக்கியே என் கூட கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. நம்ம பாக்கியம், அண்ணா நீயாவது சொல்லுண்ணே, என்னால் வந்து விட முடியாதுமா, என் மனசே விட்டு போச்சு. நான் வந்து அப்படியெல்லாம் அனுப்பிச்சி வைக்க முடியாது. எதுவாக இருந்தாலும் சண்முகமாச்சு நீயாச்சு. உடனே வந்து பரணிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த பஞ்சாயத்துக்குள்ளே இழுக்காத, அப்புறம் ஆல்ரெடி வந்து என்னை பற்றி ஏற்கனவே வந்து தப்பு தப்பாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. நீயாச்சு சண்முகமாச்சு எசுக்கியாச்சு. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? நான் வந்து போய் தான் அவன், நீ ஏன் போகக்கூடாது, அந்த வீட்டிலேருந்து என்னத்தை சாதிச்ச அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா நம்ம சண்முகம் வந்து கேட்குறாங்க. சிவபாலா உனக்கு இங்கே இருக்கிற பிரச்சனையா என்ன? எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் இங்கேயே இருக்கேன். ஏண்டா நான் அங்கே இருந்ததுனால தான்டா பரணியை வந்து வெள்ளை கலர் கோட் போட வச்சுருக்கேன், முத்துப்பாண்டியை மிகப்பெரிய அதிகாரியாக ஆக்கியிருக்கேன். இவன் இப்போ நல்லபடியாக படித்து முடித்து எக்ஸாம்லாம் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது என்ன தாண்டா உனக்கு பிரச்சனை? சாதிச்சு காட்டலையா? நீ சாதிச்சிருக்க, உங்கள் பசங்களையும் சாதிக்க வச்சுருக்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் அதுக்குன்னு நம்ம எல்லா விஷயத்தையும் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அது மாதிரி எனக்கு எசைக்கு முக்கியம். உனக்கு வேணும்னா நீ எசக்கிட்டே வந்து கூப்பிட்டு பாரு, அவளாச்சு நீயாச்சு, ஓகே அவ்வளோதானடா, நான் எசக்கியை வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீ தடுக்கக்கூடாது. கண்டிப்பாக வர முடியாது அத்தை, இன்னொரு வாட்டி அந்த வீட்டுக்கெல்லாம் என்னால் சத்தியமாக வர முடியாது. எசக்கி உன்னோட அத்தை பேசுகிறோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால தான் வர முடியாது. முத்துப்பாண்டி வந்தால் எதுவாக இருந்தாலும் அடுத்தது என்ன ஏதுன்னு பார்ப்போம். அது வரைக்கும் என்னை கூப்பிடாத அத்தை, என் மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, நீ எனக்கு ரொம்பவே முக்கியம். ஆனால் எங்கள் அண்ணன் முன்னாடி நீ இப்படி நின்று கேட்குறதெல்லாம் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு நம்மளோட எசக்கி வந்து அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து பேசிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சந்தோஷம்தான் படுறாங்க. எசைக்கு தெளிவான முடிவு எடுத்துட்டா, என்னமோ நான் தான் தடுத்தேன்னு சொன்னேன், ஓ மருமக ஓ பொண்ணுன்னு நினைக்கிற அவளே வரமாட்டேங்கிறா, வராத பொண்ணை எப்படி என்னால் கூட்டிகிட்டு போக விட முடியும்? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, போயிட்டு வாத்த.